வணக்கம் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தைந்து முப்பது, சின்ன வெங்காயம் ஐம்பது நாற்பத்தைந்து நாற்பது, பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது, கொடைக்கானல் கேரட் எண்பது எழுபத்தைந்து, வெண்டைக்காய் இருபத்தெட்டு இருபத்தி நாலு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது, சோயா நூற்றி முப்பது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து, சவ் சவ் இருபத்தாறு இருபத்தி நாலு, பாகற்காய் பெரியது அறுபது ஐம்பது, பீட்ரூட் நாற்பது முப்பத்தாறு, காலிஃப்ளவர் முப்பத்தைந்து இருபத்தைந்து, முள்ளங்கி முப்பத்தி நாலு முப்பது, சர்க்கரை பூசணி பதினெட்டு பதினைந்து, முருங்கை பீன்ஸ் தொண்ணூறு எண்பது, முட்டைக்கோஸ் முப்பது இருபத்தெட்டு, டர்னிஃப் நாற்பது முப்பத்தாறு, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு, நீலப்புடலை முப்பத்தெட்டு முப்பத்தாறு, குட்டைப்புடலை முப்பத்தெட்டு முப்பத்தாறு, சுரைக்காய் பதினைந்து பத்து, நாட்டு சுரைக்காய் இருபது பதினெட்டு, அவரை நைஸ் அறுபது ஐம்பது, அவரைப்பட்டை எண்பது எழுபத்தைந்து, கொத்தவரை முப்பது இருபத்தைந்து, ஜெர்மன் பீன்ஸ் எண்பது, ரிங் பீன்ஸ் எண்பது, காராமணி முப்பது இருபத்தாறு, மொச்சை அறுபத்தைந்து ஐம்பதுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் தினசரி பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.